الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்ல தஆலா இந்த ரமலானுடைய மாசத்தில் மீண்டும் நாம் எல்லாம் ஒன்று கூடி கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் வழங்கி இருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு சூரத்துல் பக்கரா ஓதப்பட்டிருக்கிறது. அலிஃப் லாம் மீம் ذَلِكَ கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இதில் ரெண்டு மூணு வார்த்தைகளை மட்டும் அதனுடைய தஃசீரை நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அலிஃப் லாம் மீம் என்ற இந்த எழுத்துகள் முகத்தான ஹருஃபுகள் என்று சொல்லுவார்கள். தனித்தனி எழுத்துகள். அலிஃபு லாமும் மீமும் மூணும் சேர்ந்து அலம் அலந்தர்கை வேலை அப்படித்தான் இருக்கும். ஆனா இது அலிஃப் கடைசியில சுக்குன், லாம் மீம் இப்படிதான் வாசிக்கணும். ஒவ்வொன்றும் தனித்தனி எழுத்து. இதுல அலிஃப் லாம் மீம்ங்கிற வார்த்தை அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் ஆல இம்ரானுடைய ஆரம்பத்திலையும் வருது. அலிஃப் லாம் மீம்லையும் சஜ்தாவுலையும் வருது. அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாபி. அலிஃப் லாம் மீமோட ரா சேர்ந்து அலிஃப் லாம் மீம் ரா, அலிஃப் லாம் மீம் சாத், இந்த மாதிரி பல சூறாக்கள்ல இது சொல்லப்பட்டிருக்கு. ஒத்த எழுத்து சாத் காஃப் நூன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம் இது? இதுவரை இதுதான் இதனுடைய பொருள், இதனுடைய அர்த்தம் என்று யாரும் உறுதியாக சொன்னதில்லை, சொல்ல முடியாது. அதனால் கலீஃபாக்கள் நாலு பேர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப், உஸ்மான் இப்னு அஃபான், அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் போன்ற பெரும் சஹாபிகளும் இமாமுகள் எல்லோருமே முஃபஸ்ஸிரீன்கள் முஹத்திஸீன்களில் பெரும்பாலானவர்களுடைய கருத்து இதனுடைய அர்த்தம் அல்லாஹ் ஒருவனுக்கே வெளிச்சம், அல்லாஹ் ஒருவன் தான் இதை நன்கு அறிந்தவன் என்று அந்த சாப்டரை முடிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு இதுவும் தெரியும், இப்படியும் சொல்ல முடியும் என்றெல்லாம் சொல்லுகின்றவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். இதற்கு இன்ன அர்த்தம் இன்ன அர்த்தம் என்று ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார்கள். அல்லாஹ் சொல்றான், அல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் ஃபயத்தபிஊன மா தஷாபஹ மின்ஹு இப்திகாஅல் ஃபித்னா வப்திகாஅ தவீலிஹி. இதனுடைய கருத்து, சரியான கருத்து என்னங்கிறது யாருக்கும் தெரியல. அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவுக்கும் இதுல ஒரு கருத்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ரெண்டாவது ஒரு கருத்து அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இடையில சில ரகசியங்கள், அது மற்றவங்களுக்கு தெரியாது. இது எப்படின்னு சொன்னா, இந்த ஒரு அந்த அங்கிருந்து இவரு ஒரு கருத்தை சொல்றாரு, ஒரு டூ அட்ரஸ்ல இருக்கிறவரு ஃப்ரம் அட்ரஸ்ல இருக்கிறவரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாற்றம் செய்யறாங்க. இப்ப நீங்க தந்தி அடிக்கிற போது டெலிகிராம் ஆபீஸ்ல போனா தந்தி அடிக்கும் போது டக் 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 அப்படின்னு கிட் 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 அந்த மாதிரி சவுண்டு வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி உங்களுக்கு எனக்கும் விளங்காது. ஆனால் இந்த முனையில் இருக்கக்கூடிய இவனுக்கும் அடுத்த முனையில் ரிசீவ் பண்ணக்கூடியவனுக்கும் தெரியும். அது மாதிரி அல்லாவுக்கும் ரசூலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியமே தவிர இது எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய விஷயம் அல்ல, யாருக்கும் தெரியாது. அப்படியே தெரியும் என்றால் அது உறுதியான கருத்து அல்ல. உதாரணமா ஒரு கருத்து இப்படி இருக்கிறது, அலிஃப் லாம் மீம்னு சொன்னா அலிஃப் அப்படின்னா அல்லாஹ், லாம் அப்படிங்கிறது ஜிப்ரஹீல், மீம் அப்படிங்கிறது முஹம்மது. அல்லாஹ் ஜிப்ரஹீல் மூலமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்த வேதம் இது, அருளப்பட்ட வேதம் இது என்று அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லப்படுகிறது. அப்ப குர்ஆனுக்குரிய பெயர் அலிஃபு லாமு மீம்.
அதே போல அலிஃபு லாம் மீம் சாது, அதுக்கும் ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க. அல்லாவின் மூலமாக ஜிப்ர அல்லாஹ் ஜிப்ரைல் மூலமாக முஹம்மது சாதிக், சாத் என்று சொன்னால் உண்மையான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்து. இப்ப இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கருத்து இருக்குது. காஃப் ஹா யா ஐன் சா, ஹா மீம் ஐன் சீன் காஃப், அஞ்சஞ்சு எழுத்து, அஞ்சுக்கும் ஒவ்வொரு கருத்து. தாஹா ரெண்டு எழுத்து, ஹா மீம் ரெண்டு எழுத்து, இந்த ரெண்டுக்கும் ரெண்டு ஒரு கருத்து இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க தாஹா அப்படின்னு சொன்னா தா அப்படிங்கிறதுக்கு இந்த அப்ஜத்துன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி பார்த்தா தா அப்படிங்கிறதுக்கு எட்டுன்னு அர்த்தம், ஹா அப்படிங்கிறது ஆறுன்னு அர்த்தம். இந்த எட்டும் ஆறும் ரெண்டும் சேர்ந்து பதினாலு. பதினாலாம் பக்கத்து பூரண நிலவே, பூரண நிலவே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைக்கிறான். இது ஒரு கருத்து. ஆனால் இது இப்படித்தான் என்று உறுதியாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போனால் சுருக்கமான இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இதுவெல்லாம் சந்தேகத்தை, யூகங்களை அடிப்படையாக வைத்து சொல்லப்படக்கூடிய கருத்தே தவிர குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ இப்படித்தான் இதற்கு அர்த்தம் என்று அறுதியிட்டு உறுதியாக யாரும் சொல்லவில்லை. அவரவர்களுடைய யூகங்கள். இன்னைக்கு புதுசா ஒரு கருத்து வந்திருக்குது, அலிஃப்லாம் மீமோட காலம் எல்லாம் போச்சு, அலிஃப்லாம் ராவுடைய காலம் வந்துருச்சுங்கிறான். என்னடா இது? அலிஃப்லாம் மீம்னு சொன்னா அல்லாஹ் ஜிப்ரையிலுக்கு அறிவித்து ஜிப்ரைல் மூலமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னானே, அந்த காலம் போயிருச்சு. இன்னைக்கு அலிஃப்லாம் ரா, அலிஃப்னு சொன்னா அல்லாஹ், லாம் ஜிப்ரைல் மூலமாக, ரா என்பது ரியாதுர் ரஹ்மான். ரியாதுர் ரஹ்மான் அப்படின்னு ஒருத்தர் தன்னை ஆண்டவன் என்று வாதித்து கொண்டிருக்கக்கூடியவன். ஆண்டவன் மட்டுமல்ல, ஆண்டவனுக்கெல்லாம் ஆண்டவன் ரப்புல் அர்பாபு என்று வாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் லண்டன்ல இருக்கிறான், வடநாட்டை சேர்ந்தவன். அவன் தன்னுடைய ஆளுகளுக்கெல்லாம் இப்படித்தான் சொல்லி வச்சிருக்கான். அலிஃப்லாம் மீம் உடைய காலம் போய் அலிஃப்லாம் ரா காலம் வந்துருச்சு. இன்னைக்கு கூட நிறைய இளைஞர்கள் ஏமாந்து போயிட்டாங்க. அல்ரா சேனல் அப்படின்னு வச்சிருக்கான். அல்ரா இந்த அல்ரா சேர்ந்தாலே அலிஃபு லாமோ ரா தான். அப்படின்னா அல்லாஹ் ஜிப்ரீல் மூலமாக ரியாஸுக்கு, ரியாதுங்கிறவ ஒரு தன்னை கடவுள் தெய்வம் என்று சொல்லுகிறார். லா இலாஹ இல்லா ரியாஸ் என்று எவன் சொல்றானோ அவன் தான் முஸ்லீம். லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா அவன் முஸ்லீம் இல்லை, அவன் காஃபிர் என்று வாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு பின்னாலே ஒரு கூட்டம் போயிட்டே இருக்கு. படித்த பட்டதாரிகள் போயிட்டு இருக்கிறாங்க. கயிறு தொலையட்டும். ஆக இங்கே அலிஃப் லாம் மீம் என்பதற்கு இதுதான் கருத்து என்று இதுவரை உறுதியாக குர்ஆன் ஹதீஸின் மூலமாக நிரூபிக்கப்படவில்லை. இப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், அவ்வளவுதானே தவிர உறுதியான கருத்து அல்ல. எனவேதான் பெரும்பாலான உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து அல்லாஹு அலமு பிமுராதிஹி, அதனுடைய கருத்து என்ன என்பதை அல்லாஹ்வே நன்கு அறிவார். தாலிகல் கிதாப், அந்த வேதம். எந்த வேதம்? இப்ப நம்ம கையில் இருக்குது அந்த வேதம் தானே. இந்த வேதம் என்று சொல்ல வேண்டிய இடத்துல அந்த வேதம்னு ஏன் சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, சுருக்கமா சொல்றேன், ஒரு கண்ணியத்துக்காக வேண்டி அல்லாஹ் இந்த மாதிரி அரபிகளை இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிற பழக்கம் இருக்குது. இந்த இவன் தான் சொன்னான், இவரு தான் சொன்னாருன்னு கையை நீட்டி பேசுறதை விட கண்ணியமான முறையில பேசும்போது அவரு தான் சொன்னாருங்க, அவங்க தான் சொன்னாங்கன்னு கொஞ்சம் படர்க்கையாக பேசுற மாதிரி தானிக்கல் கிதாப், அந்த வேதம் இருக்குது, அந்தஸ்து உயர்ந்த அந்த வேதம் இருக்கிறது. லா ரைப. இப்ப அலிஃப் லாம் மீம் என்கிற ஒரு வார்த்தை, இதுல கிதாபு அப்படின்னா வேதம் அப்படின்னு சொல்றோம். கிதாபுன்னு சொன்னா ஒரு புஸ்தகம், ஒரு நூல், எழுதப்படக்கூடிய எதுவுமே கிதாப் என்று சொல்லலாம். இப்ப லவ்ஹுல் மஹ்ஃபூதுக்கு கிதாப் என்று சொல்லலாம். ஏனென்றால் லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே தான் முதல் முதலில் இந்த குர்ஆன் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. அது கிதாப். கிதாப் என்று சொன்னால் மக்தூபு, எழுதப்பட்ட வேதம். அந்த எழுதப்பட்டது வேதம் எங்கு எழுதப்பட்டிருக்குது? லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல அந்த வார்த்தை இருக்குது. அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூதுல எழுதி வச்சிருந்தான். அதுக்கு பின்னால் ஜிப்ரீல் மூலமாக இருபத்தி மூன்று ஆண்டு காலங்களிலே சிறுக சிறுக மனிதர்களுடைய தேவைகளுக்கு தக்கவாறு ஒவ்வொரு ஆயத்தான் இறக்கி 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 இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல இதை பூர்த்தி செஞ்சா, இது இறக்கப்பட்ட அந்த சமயங்கள்ல எது கிடைக்குதோ, இலை கிடைச்சுதா இலையில எழுதி வைப்பாங்க, இலைகள்ல தலைகள்ல எழுதி வைப்பாங்க, எலும்புகள்ல எழுதி வைப்பாங்க, சுவர்கள்ல எழுதி வைப்பாங்க, பாதுகாப்பான இடங்கள்ல எழுதி வைப்பாங்க, கல்லுல கூட எழுதி வச்சாங்க. இப்படி எழுதப்பட்டதற்கு பின்னால் அதையெல்லாம் ஒன்று சேர்க்கிற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால எல்லாத்தையும் அல்லாஹ் ஒண்ணு சேர்த்தான். இப்போ குர்ஆன் அப்படிங்கிறது இந்த வேதத்துக்கு பேரு.
கிதாப் என்பது எழுதப்பட்டது. லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே முதலிலே எழுதப்பட்டது. இறக்கி வைக்கப்பட்டதற்கு பின்னால் சஹாபாக்கள் இலைகளிலே, தலைகளிலே, ஓலைகளிலே, எலும்புகளிலே, கற்களிலே இவைகளில் எல்லாம் எழுதி வைத்தார்கள். எழுதப்பட்ட வேதம் அல் கிதாப் என்றால் மக்தூப், எழுதப்பட்ட வேதம். இந்த வேதத்துக்கு இன்னொரு பேரு குர்ஆன். ஏன் குர்ஆன் என்று சொன்னால் வாசிக்கப்படக்கூடியது, ஓதப்படக்கூடியது, காலமெல்லாம் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். எந்த காலத்திலையும் இதை ஓதாதவர்கள் இருக்க மாட்டார்கள். என்றைக்காவது இந்த குர்ஆனை ஓதக்கூடிய யாரும் இல்லை என்று சொன்னால் அதுக்கு பேர் தான் கியாமத். ஆகையினால இது காலமெல்லாம் ஓதப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய, இரவென்று பாராமல், பகல் என்று பாராமல், மலை என்று பாராமல், மடு என்று பாராமல், எல்லா காலத்திலேயும் எல்லா நேரத்திலேயும் எல்லா இடங்களிலேயும் அழகான முறையிலே ஓதப்படக்கூடிய வேதம் என்ற காரணத்தினால் அதுக்கு குர்ஆன் அப்படின்னு பேரு. குர்ஆன் என்பதுதான் இந்த கிதாபினுடைய அர்த்தம். வேதம் என்பது தௌராத்துக்கு சொல்லலாம், இன்ஜீலுக்கு சொல்லலாம், ஜபூருக்கு சொல்லலாம், இந்த குர்ஆனுக்கும் சொல்லலாம். ஆனால் இதுக்கு குர்ஆன் என்பது இதற்கு தனி பெயர், கிதாப் என்பது ஒரு பொதுவான பெயர். தானிக்கல் கிதாப், இந்த கிதாப் என்று சொன்ன உடனே இது குர்ஆனாகவே இருக்கிறது. லா ரைப ஃபீஹி, இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவுக்கு இதை படைத்திருக்கிறார். சந்தேகப்படக்கூடிய காஃபிர்கள் இருக்கத்தான் செய்றாங்க, முஷ்ரிக்குகள் இருக்கத்தான் செய்றாங்க, சந்தேகப்படக்கூடிய அரைகுறை வேக்காடுகள் முஸ்லிம்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் ஒரிஜினலா இந்த குர்ஆனின் ஆய்வு செய்து பார்க்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய பயத்தோடு இதை அணுகக்கூடியவர்களுக்கு சந்தேகம் வரவே வராது. லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன். இதிலே ஒரு கருத்து, லா ரைப ஃபீஹி லில் முத்தகீன், அல்லாஹ்வை பயந்து இபாதத்து செய்யக்கூடிய நல்லடியார்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. மற்றவங்களுக்கு வருமா? வரலாம். அவனுடைய விளக்கத்துல கோளாறு, புரிதல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய கோளாறு. குர்ஆன்ல எதுவுமே இல்லை. காமால பிடிச்சவனுக்கு காமால பிடிச்சவனுக்கு அவனுக்கு எல்லாமே மஞ்சளா தெரியுதுன்னு சொன்னா அந்த பொருள் மஞ்சளாக இல்லை, அவனுடைய கண்ணில இருக்கக்கூடிய அந்த கோளாறு, அதனால் பொருள் மஞ்சளாக தெரிகிறது. அதுபோல இதுல எந்த விதமான குறையும் இல்லை, சந்தேகம் இல்லை. ஆனால் அவனுக்குள்ளே கோளாறு, அவனுக்குள்ளே நோய், அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய மோசமான விளைவு, அதனால் இதிலே கோளாறுகள் தெரிகின்றனவே தவிர குர்ஆன்ல எந்த கோளாறும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல் லில் முத்தகீன், இது நேர்வழி காட்டக்கூடிய வேதம். எல்லா வேதமும் தௌராத் வன்சல்ன தௌராத் வல் இன்ஜீல ஃபீஹி ஹுதன், அதுலேயும் ஹிதாயத் இருக்குதுன்னு சொல்றான். சபூர்ல அதுலேயும் ஹிதாயத் இருக்குதுன்னு சொல்றான். குர்ஆன்ல இதுவும் ஹிதாயத் இருக்குன்னு சொல்றான். எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி அருளப்பட்ட வேதம் இந்த குர்ஆன். இப்போ ஹுதன் அப்படிங்கிறது மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒன்று என்று சொல்லும் போது எல்லா வேதமும் அப்படித்தான் செய்யுது. ஆனால் அந்த வேதங்கள் எல்லாம் இன்றைக்கு உருமாறி போய்விட்டன, இடம் தெரியாமல் போய்விட்டன. தௌராத் எங்க இருக்குது? கொண்டு வா. ஒரிஜினல் தௌராத்தை யாராலும் கொண்டு வர முடியாது. அதே போல பைபிள், இஞ்சில், ஒரிஜினல் இஞ்சில் யாராவது கொண்டு வா, ஒரிஜினல் ஜபூர் யாராவது கொண்டு வா. உலகளாவிய சேலஞ்ச், இதுவரை யாரும் கொண்டு வரல, கொண்டு வர முடியாது. அழிக்கப்பட்டு போய்விட்டது. பாதுகாக்கப்பட்ட ஒரே வேதம் இந்த குர்ஆன் தான். இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அதுவும் ஹிதாயத்துக்கு நேர்வழி காட்டக்கூடியதுதான், இதுவும் நேர்வழி காட்டக்கூடியதுதான். ரெண்டு கடையில வித்தியாசம் என்ன? அதுல குறை இல்லை, இதுல குறை இருக்குது, அந்த மாதிரி வித்தியாசமா இல்ல. எல்லாமே அல்லாஹ்வுடைய வேதம். மனிதர்களுடைய கைகடத்தல்கள், மனிதர்களுடைய திருத்தங்கள், இவைகள் மூலமாக அது உருமாறி போய்விட்டனவே தவிர எல்லாமே அல்லாஹ்வுடைய வேதம்தான், அல்லாஹ்வால் அருளப்பட்டதுதான். ஆனால் இந்த குர்ஆனை அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா தானாகவே பேசி ஜிப்ரைல் மூலமாக அறிவித்தானோ அது ஹிதாயத்து. காலமெல்லாம் அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டே இருக்கும். ஹுதல்லில் முத்தகீன். முத்தகீன்கள் யார் என்று சொன்னால் மறைவான விஷயங்கள், சொர்க்கம், நரகம், மீசானு, சிராத்து, இது போன்றவைகளை நம்புவார்கள். கபருடைய அதாப் இருக்கிறது என்று நம்புவார்கள். வயுகீமூன ஸலாத்த, தொழுகையை முறையாக தொழுவார்கள். நாம் வழங்கியதிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் செலவு செய்வார்களே, இப்படிப்பட்ட முத்தகீன்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது சூரத்துல் பக்கராவுடைய தொடக்கம். பக்கரா சூரா சைத்தானை விட்டும் பாதுகாப்பை தரும், திருடு போன்ற பெரும் குற்றங்கள் நடக்காமல் இருப்பதற்கு பாதுகாப்பு தரும். சூனியங்கள் செய்வனைகள் யாராவது வைத்தால் இதை ஓதக்கூடியவர்களுக்கு அது பலிக்காது. ஓ இதை ஓதினால் ஒரு பாதுகாப்பு இருக்கும். பைத்தியக்காரனுக்கு இதில் பத்து ஆயத்துகள் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய மூணு நாலு ஆயத்துகள், அதற்கு பிறகு அந்த ஆயத்துல் குர்சி, அதற்கு பிறகு உள்ள ரெண்டு இதையும் ஓதி, அது கடைசியில் இருக்கக்கூடிய சூறாவுடைய கடைசியில் இருக்கக்கூடிய மூணு, இப்படி நாலு மூணு ஏழு மூணு பத்து, இந்த பத்து ஆயத்துகளை யாராவது ஓதி பைத்தியக்காரனுக்கு ஊதிவிட்டால் அவனுடைய பைத்தியம் தெளியும், அவர்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கும், வீட்டில் இருக்கின்ற தரித்திரியங்கள் நீங்கும், செய்வனை கோளாறுகள் அகன்று போகும் என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக தஃசீர குர்துபி என்ற ஒரு கிதாபிலே எழுதப்பட்டிருக்கிறது. அற்புதமான ஒரு சூரா இது. பெரிய ஒரு ஆயத்து குர்ஆன்ல அது இதுல இருக்குது. அந்தஸ்தால் உயர்ந்த ஒரு ஆயத்து ஆயத்துல் குர்சி அது இதுல இருக்குது. இந்த பத்து ஆயத்து பல நோய்களுக்கு நிவாரணம் அது இந்த சூரா இதில் இருக்குது. ஆயிரம் ஏவல்கள் கட்டளைகள் இருக்கின்றன, ஆயிரம் தடைகள் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஹராமானவைகள் இதிலே இருக்கின்றன, ஆயிரம் சம்பவங்கள் இதிலே இருக்கின்றன. இப்படி பேர் அற்புதங்களை தாங்கி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூரா தான் பக்கரா சூரா. இதை நம்முடைய வீடுகளிலே நாம் ஓதி வருவோமேயானால் கஷ்ட நஷ்டங்கள் நீங்கும், செய்வினை கோளாறுகள் அகலும், சைத்தானுடைய தீங்குகளை விட்டும் திருடர்களுடைய கள்ளத்தனங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தருவான் என்று ஹதீஸ்களிலே வருகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இது போன்ற சூறாக்களை ஓதி பயன்பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ரப்பனா தகப்பல் துவானா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லி அலா நபிyi சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.